Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தந்தை மகன் கொலை, நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட விதம் பிழையானது, சாட்சிகள் ஏதுமில்லை என வாதிடும் கம்மன்பில. கொடூரமாக நபர் ஒருவர் அடித்த கொலை, விசாரணையில் வெளியான காரணம். நெருக்கடிக்குள்ளாகவுள்ள இலங்கை, ரணில் விடுத்துள்ள எச்சரிக்கை. மக்களை ஏமாற்றியுள்ள அனுர அரசாங்கம், அம்பலப்படுத்திய எம்பி. அனுரவின் தேர்தல் கருத்துக்கு சஜித் கடும் கண்டனம். திசை காட்டி வென்றால் மன்னாரை காப்பாற்ற முடியாது, அடைக்கலநாதன் எம்பி பகிரங்கம். தொடர்வென விரிவான செய்திகள். அனுராதபுரம் ராஜாங்கனை பிரதேசத்தில் தந்தை மற்றும் மகன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர்களை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நொச்சியாகம நீதிமன்ற நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் இருவரும் நேற்று நொச்சியாகம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 27 மற்றும் 23 வயதுடைய இரண்டு சகோதரர்களை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ராஜாங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய தந்தையும் 26 வயதுடைய மகனும் கடந்த 12ஆம் தேதி கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தனர். இது தொடர்பில் ராஜாங்கனை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராஜாங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளையானி கைது செய்யப்பட்ட விதம் பிழையானது என பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என தேர்தல் வேடிகளில் கூப்பாடு போட்டவர்கள் சுமந்திரனுடன் இணைந்து பல்வேறு நகரங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என கருத்தரங்குகளை நடாத்தியவர்கள் இன்று அந்த சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அந்த வகையில் பிள்ளையானின் கைது பிழையானது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்படும் போது என்ன காரணத்தினால் கைது செய்யப்படுகின்றார் என்பது உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும் எனவும், கைது செய்யப்படும் நபருக்கு அது குறித்து அறிவிக்க வேண்டும் எனவும், அவ்வாறான ஆவணங்கள் எதனையும் அதிகாரிகள் வழங்கவில்லை எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தான் பிள்ளையானை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரியான பாக்கியம் என்ற நபர் தாம் பிள்ளையானை சந்திப்பது குறித்து தனது சொந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி முகநூலில் பதிவு ஒன்றை இட்டார் எனவும், இவ்வாறானதொரு சம்பவம் இதற்கு முன்னர் போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெற்றதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் ஜனாதிபதிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏனெனில் பிரதான சூத்திரதாரி ஒருவரை ஜனாதிபதி தற்போது தயார்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கரந்தனிய திவ்யஹலவு பிரதேசத்தில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கரந்தனிய பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த நபரை கொலை செய்துவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையால் இந்த நாட்டில் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் வேலை இழக்கும் அபாயம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்று சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்ட விக்ரமசிங்க இதை அவசர நிலையாக கருத வேண்டும் என்றும் புதிய அமெரிக்க வரி கொள்கை தொடர்பாக அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டணங்கள் அதிகரிக்கும் போது பொருட்களுக்கான நுகர்வோர் தேவை குறைகின்றது. இது ஒரு அனுமான சூழ்நிலை அல்ல, இது ஏற்கனவே வெளிப்பட்டு வருகிறது. இதன் ஒரு நேரடி விளைவு வேலைவாய்ப்புகள் இழக்க நேரிடும். இதன் தாக்கம் வேலை செய்பவர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாமல் பரந்த பொருளாதாரம் முழுவதும் எதிரொலிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி வருவாயில் ஏற்படும் வீழ்ச்சி இலங்கையின் பொருளாதார சமநிலையை மிகவும் மோசமாக்கும். மேலும் ரூபாயின் மதிப்பு இன்னும் அதிகமாக குறையக்கூடும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அமெரிக்காவுடன் இலங்கை அரசாங்கம் விவாதிக்க வேண்டும். மேலும் இதனை அவசர நிலையாக கருதி அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பது குறித்து நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நிலைமை குறித்து எந்த அறிக்கைகளும் வெளியிடப்படாவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சினைகள் எழும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய விஜயத்தின் போது திறக்கப்பட்ட தம்பளையில் உள்ள வெப்பநிலை மற்றும் ஈரப்பதன் கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயல்படவில்லை என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார். மோடி வருகையின் போது திறக்கப்பட்ட குறித்த இடத்திற்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டு மேற்படி விடயத்தை ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த வசதி செயல்படும் நிலையில் இல்லாவிட்டாலும் அதன் திறப்பு விழாவை அறிவித்ததன் மூலம் பொதுமக்களை தவறாக வழிநடத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் பெயர் பலகையை நீக்கிவிட்டு வேறொன்றை நிறுவுவதை தவிர அந்த இடத்தில் உண்மையாக முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட இந்த திட்டம் கடந்த 5ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் திறந்து வைக்கப்பட்டது. பொருளாதார சீர்திருத்த அமைச்சராக ஹர்ஷ டி சில்வா இருந்த காலத்தில் அழுகக்கூடிய பொருட்களுக்கான குளிர்பதன சேமிப்பு வசதியாக குறித்த திட்டம் முதன் முதலில் 2019 தொடங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திசை காட்டி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி யாரையும் பராபட்சமாக நடத்த முடியாது.
உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்து குறித்த மன்றங்களுக்கு நிதி வழங்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அவ்வாறு கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களூடாக வழங்கப்படும் சேவைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். இன, மதம், சாதி, வர்க்கம், கட்சி வேறுபாடின்றி நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே ஜனாதிபதி நியமிக்கப்படுகின்றார். அவ்வாறு இல்லாது ஜேவிபிக்கு மாத்திரம் சேவையாற்றுவதற்காக நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதியானவர் கட்சி, சாதி, இனம், மதம் பாராமல் அனைவருக்குமான சமமான சேவையை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான அரசியல் அச்சுறுத்தல்களை கண்டு சளைக்க வேண்டாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசு முழுமையாக கைப்பற்றுமாக இருந்தால் மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான காலம் நெருங்கிக் கொண்டு வருகின்ற நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுகின்றது. சில சபைகளின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தை நாடி தற்போது வெற்றி பெற்றுள்ளோம். இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல சபைகளை கைப்பற்றும் நிலை ஏற்படும். எனினும் நாங்கள் நிர்ணயம் செய்யும் சக்தியாக இத்தேர்தலில் காணப்படுவோம். யாருடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற நிலையுள்ளது. குறிப்பாக தேசியத்தை நேசிக்கும் தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் கூட்டுச் சேர்ந்து ஆட்சி அமைக்கும் சூழலை உருவாக்குவோம். இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாதுவிட்டால் எமது பிரதேசங்களில் பிளவுகளையும் அழிவுகளையும் ஏற்படுத்தும், தேசியத்தை இல்லாது செய்யும் நடவடிக்கைகளை ஏற்படுத்தும். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது நாங்கள் நிர்ணயம் செய்கின்ற சக்தியாக தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியை அமைக்கின்ற வாய்ப்புகளை உருவாக்குவோம். உள்ளூராட்சி மன்றங்கள் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கான அனுமதியை வழங்கக்கூடிய அதிகாரம் கொண்டவை. எனவே உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசு முழுமையாக கைப்பற்றுமாக இருந்தால் மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலை அது ஏற்படுத்தும். மன்னாரில் நகர சபை மற்றும் பிரதேச சபைகள் அவர்கள் கைப்பற்றுவதனூடாக தமது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற நோக்கத்துடன் அவர்களின் மன்னார் விஜயம் மற்றும் தேர்தல் பிரச்சாரங்கள் அமைந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.